திராவிட மாடல் ஆட்சியோட லட்சணம் என்ன அப்படின்னு தெரியுமா? நம்ம ஊரில் பஞ்சு மிட்டாயை வந்து தடை பண்ணிட்டு டெல்லியில் வந்து கிட்டத்தட்ட வந்து தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, குஜராத் போன்ற எல்லா இடத்துக்கும் வந்து போதை மருந்து வந்து கடத்தின வழக்கில் வந்து திமுக கட்சியை சேர்ந்த மிக முக்கிய உறுப்பினர் வந்து ஒருத்தர் கைது பண்ணியிருக்காங்க. இவர் வேற யாரும் கிடையாது, வந்து kiruthika udhayanithi. இவங்களை வச்சு வந்து படம் வந்து ஒரு படம் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்காக ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. அதாவது போதை மருந்தை வந்து விற்று அதில் வர காசை வச்சு படம் எடுக்கிறார். இதுக்கு வந்து யார் வந்து உறுதுணையாக இருக்காங்க அப்படின்னா வந்து திமுக கட்சிக்காரங்க உறுதுணையாக இருக்காங்க. இதுதான் திராவிட கட்சியோட மாடல். மக்கள், ஏழை மக்கள் சாப்பிடக்கூடிய பஞ்சு மிட்டாயை தடை பண்ணிட்டு நீங்கள் கிட்டத்தட்ட வந்து லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வந்து சுருட்டினது வந்து சாதாரணமான இது கிடையாது. மக்கள் இனியும் ஏமாற தயாராக இல்லை. எல்லார் கையிலையும் மொபைல் இருக்கு.